துளைக்குதன் மார்பில்.
ஐயோ
ஐயோ, அந்த சக்கரமே சூலாயுதமாக இருக்குமோ? இருக்காது. அந்த சக்கரன் யார்? அனுதினமும் நான் வணங்கக்கூடிய ஆண்டவனாயிற்று. பக்தன் என்று அறியாமல் எதற்காக என் மீது சூலாயுதத்தை வைப்புகிறார்? ஒருவேளை அந்த சன்னுடைய வேலாயுதமாக இருக்குமோ? இருக்காது. அந்த சண்முகன் யார்? நான் வணங்கும் ஆண்டவன். அவருடைய மகனாயிற்று. தந்தையின் பக்தன் என்று அறியாமல் எதற்காக என் மீது வேலாயுதத்தை ஒப்புகின்றார்? ஒருவேளை அந்த இந்திரனுடைய வஜ்ராயுதமாக இருக்குமோ? இருக்காது. அந்த இந்திரன் யார்? என்னை பெற்றெடுத்த தந்தையாயிற்று. மகனென்று பாராமல் எதற்காக என் மீது வஜ்ராயுதத்தை ஏவப்போகின்றார்? ஒருவேளை அந்த திருமாலுடைய சக்கராயுதமாக இருக்குமோ? இருக்காது. அந்த திருமாலுக்கும் எனக்கும் என்ன பகை இருக்கிறது? அவருக்கு நான் கனவில தீங்கு நடத்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது மரத்தின் மரவிலே மறைந்திருந்து என் மீது கடையை துளைத்து விட்டு எதற்காக மறையப் போகிறார்? அப்படி என்றால் தொங்கு மாலை சூடி வந்து சுக்ரீவன் செய்த போர்தனிலே தும்பி துளைப்பது போல் துளைத்துக் கொண்டே செல்கிறது இந்த அம்பானது. யார் விட்ட அம்பு இது? யார் விட்ட கடை இது? யார் விட்ட பானம்? இந்த பானம் யாரவன் எய்தியவன் எவன்? இந்த பானம் யாரவன்?
இந்த பானம் யாரவள் எய்தவன் எவன்? இந்த பானம் யாரவள்?
தொந்தரவு செய்யுதே துளைத்து மார்பில் செல்லுதே, தொந்தரவு செய்யுதே துளைத்து மார்பில் செல்லுதே.
இந்த பானம் யாரவள் எய்தவன் எவன்? இந்த பானம் யாரவள்?
இதுவரையில் நான் யாரையுமே எதிராளி நினைத்தது கிடையாது. யாரையும் நான் பகைவர்களாக நினைத்தது கிடையாது. எனக்கு யாருமே எதிரிகள் கிடையாது. மூ உலகத்திலும் இல்லை மூன்றதோர் பெரிய தொல்லை. மூ உலகத்திலும் இல்லை மூன்றதோர் பெரிய தொல்லை. தொந்தரவு செய்யுதே துளைத்து மார்பில் செல்லுதே.
இந்த பானம் யாரவள் எய்தவன் எவன்? இந்த பானம் யாரவள்?
அல்லவா, எனக்கு இதுவரை யாருமே எதிரிகள் கிடையாது. எனக்கு யாருமே பகைவர்கள் கிடையாது. யாரோடு நான் வம்பு சண்டைக்கு சென்றது கிடையாது.
என்னோடு வந்த சண்டை விட்டது கிடையாது. அந்த மூ உலகத்திலும் எனக்கு எதிரிகள் கிடையாது. அந்த மும்மூர்த்திகளும் எனக்கு பகவல் கிடையாது. அப்படி என்றால் மரத்தின் மறைவிலே மறைந்திருந்து என் மீது கணையை துளைத்து வெட்டி ஓடி மறைந்த கயவன் யார்? இந்த அம்பை எய்தவன் யார்? இந்த பானத்தை என் மீது விட்டவன் யார்? தும்பி துளைப்பது போல் துளைத்துக் கொண்டே செல்கிறது இந்த அம்பானதை. இப்பொழுது என் வாளினால் பிழைத்து இந்த அம்பை வெளியேறக்கிறேன். இதை எய்தவன் யாரும் தெரியுது. ஆண்டவா, இது என்ன செய்யும்? இது என்ன சோதனை? ஸ்ரீராமச்சந்திரன், ஸ்ரீராமச்சந்திரன் என்றல்லவா பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த ராமனாய் காரியத்தை செய்தவன், அந்த ராமனாய் இந்த புனித செயலை செய்தவன், அந்த ராமனாய் என் மீது கணையை விடுத்தவன் எங்கே இருக்கிறான் அந்த ராமன்? வாயிற்கின்றதிரே, வாயிற்கின்றதிரே ராமா, நீதி பிசகிய ராமா எதிர்வா எதிர்வா.
நீதி பிசங்கிய ராமா எதிர்வா எதிர்வா.
சோதிரவி குல சுந்தர தர்மமா,
சோதி ரவி குல சுந்தர தர்மமா.
சோதிரவி குல சுந்தர தர்மம் சுத்தமான தானும் செய்ய
நீதி பிசங்கிய ராமா எதிர்வா எதிர்வா.
ராமா. வாயிற்கின்றதிரே, வாயிற்கின்றதிரே. என்ன ஆச்சரியம்! ஸ்ரீராமச்சந்திரன், ஸ்ரீராமச்சந்திரன் என்றல்லவா பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த ராமனாய் காரியத்தை செய்தவன் மும்மை சார் உலகிற்கெல்லாம், மும்மை சார் உலகிற்கெல்லாம் மூலமந்திரத்தை முட்டும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரு பதத்தை தானே எம்மையே எழுமை நோக்கும் மருந்தினை ராமா வெண்ணும் செம்மெசே நாமன் தன்னை என் கண்களால்
என் கண்களால் தெரிய கண்டே ராமா.
ராமா.
வாலி.
மும்மை சார் உலகிற்கெல்லாம் மூலமந்திரத்தை முட்டும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரு பதத்தை தானே எம்மையே இளமை நோக்கும் மருந்தினை ராமாவென்னும் செம்மை செய்ய நாமன் தன்னை கண்களால் தெரிய கண்டேன். ராமா, நீயா இந்த புனித செயலை செய்தவன், நீயா இக்காரியத்தை செய்தவன், நீயா மரத்தின் மறைவிலே மறைந்திருந்த என்பதை தொடுத்தவன்.